பக்தியின் புனித ஒளியால் உங்கள் உள்ளத்தை ஒளிர செய்யும் உங்களின் நம்பிக்கைக்குரிய பக்தி தீபம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் மரியாதா புருஷோத்தமர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் தெய்வீக பெருங்காவியத்தை தரிசிக்கப் போகிறோம். இது வெறும் திரேதாயுகத்தின் வரலாறு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டிய மிகச்சிறந்த வாழ்க்கை முறைக்கான வழிகாட்டியாகும். வாருங்கள், பக்தி எனும் புனித தீபத்தை நம் இதயத்தில் ஏற்றி உலகம் முழுவதற்கும் தர்மம், தியாகம் மற்றும் நெறிமுறைகளின் உண்மையான அர்த்தத்தை உணர்த்திய அந்த ரகுநந்தனின் கதையில் மூழ்குவோம். பகவான் ஸ்ரீ ராமரின் பிறப்பு படலம் திரேதாயுகத்தின் பொற்காலத்தில் அயோத்தி மாநகரை இக்ஷ்வாகு குலத்தின் புகழ்பெற்ற மன்னர் தசரதர் ஆண்டு வந்தபோது தொடங்குகிறது. இந்திரனுக்கு இணையான செல்வச் செழிப்பும் மூவுலகும் போற்றும் நீதி தவறாத ஆட்சியும் அவரிடம் இருந்தபோதிலும் தன் வம்சத்தை தழைக்கச் செய்ய ஒரு வாரிசு இல்லையே என்ற ஆழ்ந்த கவலை அவர் மனதை வாட்டியது. இந்த கவலையோடு அவர் தனது குலகுருவான வசிஷ்ட மகரிஷியை அணுகிய போது குருதேவர் அவருக்கு ஆறுதல் கூறி புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்யுமாறு அறிவுறுத்தினார். இந்த யாகத்தை முன்னின்று நடத்த மகா தபஸ்வியான ரிஷ்யசிருங்க முனிவர் அழைக்கப்பட்டார். சரயூ நதிக்கரையில் மிகுந்த பக்தியுடனும் சாஸ்திர விதிகளுடனும் யாகம் தொடங்கியது. அதே நேரத்தில் தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று லங்காதிபதியான ராவணனின் அராஜகங்களிலிருந்து உலகை காக்க மானிட உருவில் அவதரிக்குமாறு வேண்டிக் கொண்டிருந்தனர். யாகத்தின் புனித தீயிலிருந்து ஒரு தெய்வீக புருஷர் தோன்றி ஒரு தங்கப் பாத்திரத்திலிருந்த தெய்வீக பாயசத்தை தசரதனிடம் வழங்கி அதை தன் மனைவியருக்கு பகிர்ந்து கொடுக்குமாறு கூறினார். மன்னர் அந்த பிரசாதத்தின் ஒரு பாதியை அரசி கோசலைக்கும் மீதியில் பாதியை கைகேயிக்கும் எஞ்சியதை சுமித்திரைக்கும் வழங்கினார். அதன்படி சித்திரை மாதம் வளர்பிறை நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தின் நல்வேளையில் சூரியன் உச்சத்தில் பிரகாசித்துக் கொண்டிருந்த அந்த புண்ணிய காலத்தில் அன்னை கோசலையின் வயிற்றிலிருந்து மகாவிஷ்ணுவே நீல நிற மேனியுடன் தாமரை கண்களுடன் சங்கு சக்கரமேந்திய சதுர்புஜ உருவில் காட்சியளித்தார். இதை கண்டு வியந்து என்ற தாயின் முன் பகவான் சட்டென்று ஒரு அழகான தேஜஸ் மிகுந்த குழந்தையாக மாறினார். அதேபோல் கைகேயிக்கு பரதனும் சுமித்திரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னனும் பிறந்தனர். அயோத்தி மாநகரமே தீபாவளி திருநாடை போல ஒளி வெள்ளத்தில் மிதந்தது. வானுலகில் கந்தர்வர்கள் பாடினர், அப்சரஸ்கள் ஆடினர், தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். நான்கு குழந்தைகளின் அழுகுகுரல் கேட்டவுட தசரத மன்னரின் மனக்கவலை நீங்கி அவர் பிராமணர்களுக்கு பசுக்களையும் பொன்னையும் ரத்தினங்களையும் தானமாக வழங்கினார். வசிஷ்ட மகரிஷி மூத்த மகனுக்கு ராமன் என்று பெயரிட்டார். ராமன் என்றால் உலகிற்கே மகிழ்ச்சியை தருபவர் என்று பொருள். இவ்வாறு மரியாதா புருஷோத்தமரின் வருகையால் தர்மத்தை நிலைநாட்டும் பாதை உருவானது. அயோத்தி அரண்மனையில் நான்கு பாலகர்களின் வருகையால் ஏற்பட்ட மகிழ்ச்சி கடல் அரண்மனையை மட்டுமல்லாமல் முழு பிரபஞ்சத்தையும் நனைத்தது. தெருக்களில் மக்கள் வண்ணப்பொடிகளை தூவி மங்கள பாடல்களை பாடினர்.
நாட்கள் செல்ல செல்ல நான்கு இளவரசர்களும் வளர்ப்பிறை சந்திரனைப் போல வளரத் தொடங்கினர். ஸ்ரீராமரின் நீலநிற மேனியும் அமைதியான சுபாவமும் கோசலையின் உள்ளத்திற்கு குளிர்ச்சி அளித்தது. பரதன், லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னனின் துருதுருப்பான விளையாட்டுக்கள் தசரதரின் முற்றத்தை சொர்க்கமாக மாற்றின.
குரு வசிஷ்டர் ஒரு நல்வேளையில் பெயரிடும் சடங்கை நடத்திய போது ஆனந்தத்தின் இருப்பிடமான மூத்த மகனுக்கு ராமன் என்றும், உலகை தாங்குபவர் என்ற பொருளில் இரண்டாவது மகனுக்கு பரதன் என்றும், மங்களமான நற்பண்புகள் கொண்டவர் என்ற பொருளில் சுமித்ரையின் ஒரு மகனுக்கு லக்ஷ்மணன் என்றும், எதிரிகளை அழிப்பவர் என்ற பொருளில் மற்றொரு மகனுக்கு சத்ருக்னன் என்றும் பெயரிட்டார். இந்த 4 சகோதரர்களுக்கு இடையே நிலவிய அன்பு பிணைப்பு ஈடு இணையற்றது. குறிப்பாக லக்ஷ்மணன் ராமரின் நிழல் போலவே வாழ்ந்தார். ராமரின்றி உணவு கூட அருந்த மாட்டார். அவர்கள் வளர வளர அவர்களின் விளையாட்டுக்கள் இன்னும் மனதை கவருவதாக அமைந்தன. கையில் சிறிய வில் அம்பு ஏந்தி வேட்டையாடுவது போல விளையாடுவதும், மழலை மொழியில் பேசுவதும் தாய்மார்களையும் தசரதரையும் மெய்சிலிர்க்க வைத்தன. கல்வி கற்கும் பருவம் வந்தபோது அவர்கள் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு அனுப்பப்பட்டனர். மிக குறுகிய காலத்திலேயே வேதம், புராணம், உபநிடதம் மற்றும் நீதி சாஸ்திரங்களில் அவர்கள் தேர்ச்சி பெற்றனர். அதோடு வில்வித்தை, யானை சவாரி, குதிரை சவாரி போன்றவற்றிலும் ஈடு இணையற்ற வீரர்களாக திகழ்ந்தனர். ஸ்ரீராமரின் ஆளுமையில் வீரமும் பணிவும் ஒருங்கே அமைந்திருந்தது. அவர்கள் வளரிளம் பருவத்தை எட்டிய போது ஒரு நாள் விஸ்வாமித்ர மகரிஷி அயோத்திக்கு வந்தார். தனது வேள்வியை காக்க தசரதரிடம் ராமரையும் லக்ஷ்மணனையும் வனத்திற்கு அனுப்ப கோரினார். முதலில் தயங்கிய மன்னர் பின்னர் குருவின் அறிவுரைப்படி அவர்களை முனிவருடன் அனுப்பி வைத்தார். அங்கிருந்துதான் அசுர சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் ராமரின் உண்மையான பயணம் தொடங்கியது. விஸ்வாமித்திரரை பின்தொடர்ந்து சென்ற ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் முனிவர் பலா மற்றும் அதிபலா எனும் இரு ரகசிய வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். இதன் மூலம் அவர்களுக்கு பசி, தாகம் அல்லது சோர்வு ஏற்படாது. பிறகு அவர்கள் தாடகை எனும் அரசி அட்டகாசம் செய்து வந்த காட்டின் வழியாக சென்றனர். முனிவரின் கட்டளைப்படி ராமர் தனது வில்லிலிருந்து ஒரு நான் ஒளியை எழுப்பினார். அதை கேட்டு ஆத்திரமடைந்த தாடகை அவர்கள் மீது பாய்ந்தாள். ஒரு பெண்ணை கொல்வதற்கு முதலில் தயங்கிய ராமர் பின்னர் தர்மத்தை காக்க முனிவரிட்ட கட்டளையை ஏற்று ஒரே அம்பினால் அவளை வீழ்த்தினார். இதனால் மகிழ்ந்த விஸ்வாமித்திரர் ராமருக்கு பல தெய்வீக அஸ்திரங்களை வழங்கினார். பிறகு சித்தாசிரமத்தில் 6 நாட்களாக ராமர் மற்றும் லக்ஷ்மணன் கண்ணுறங்காது வேள்வியை காத்தனர். 7ஆம் நாள் சுபாகு மற்றும் மாரிசன் என்ற அசுரர்கள் வேள்வியை சிதைக்க முயன்றபோது ராமர் மானவாஸ்திரம் மூலம் மாரிசனை தூக்கி எறிந்து ஆக்னேயாஸ்திரம் மூலம் சுபாகுவை அழித்தார். அங்கிருந்து அவர்கள் மிதிலைக்கு புறப்பட்டனர். வழியில் கௌதம முனிவரின் ஆசிரமத்தில் கல்லாக கிடந்த அகலிகை ராமரின் பாத தூசி பட்டவுடன் சாப விமோச்சனம் பெற்று தன் பழைய உருவை பெற்றாள்.
மிதிலைக்கு சென்றபோது அங்கு வைக்கப்பட்டிருந்த பழமையானதும் வலிமையானதுமான சிவதனுசை, சிவபெருமானின் வில், தூக்கும் வீரனுக்கே தன் மகள் சீதையை திருமணம் செய்து வைப்பதாக ஜனக மன்னர் உறுதி பூண்டிருந்தார். அந்த அவையில் இருந்த பல மன்னர்களாலும் அந்த வில்லை அசைக்கக்கூட முடியவில்லை. அப்போது ஜனக மன்னர் வருத்தத்துடன், இந்த உலகம் வீரர்களே அற்றதாகிவிட்டதா என்று கேட்டார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த லக்ஷ்மணனை தணித்து விஸ்வாமித்திரர் ராமரை நோக்கி, ராமா, எழுந்து இந்த வில்லை ஒடித்து ஜனகரின் துயரத்தை துடைப்பாயாக என்று கட்டளையிட்டார்.
குருவின் ஆணைப்படி ராமர் மிக எளிதாக அந்த வில்லை தூக்கி நாணேற்றிய போது அது பேரிடியுடன் இரண்டாக உடைந்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். சீதாதேவி ராமரின் கழுத்தில் மணமாலை சூட்டினார். அயோத்தியிலிருந்து தசரதர் தலைமையில் வந்த ஊர்வலத்துடன் மிதிலையில் கோலாகலமாக திருமணம் நடந்தது. ஸ்ரீராமருக்கு சீதையும், லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளையும், பரதனுக்கு மாண்டவியும், சத்ருக்னனுக்கு சுருதகீர்த்தியும் வாழ்க்கை துணையானார்கள். இவ்வாறு இரு பெரும் வம்சங்கள் இணைந்ததோடு தர்மத்தின் வெற்றி முழக்கம் பாரதம் முழுவதும் எதிரொலித்தது. உங்களுக்கு இந்த தமிழாக்கத்தில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டுமா அல்லது மேற்கொண்டு ஏதாவது உதவி தேவையா? திருமணம் முடிந்து 4 இளவரசர்களும் தங்கள் மனைவியருடன் அயோத்திக்கு திரும்பிய போது அந்த நகரமே மீண்டும் திருவிழா கோலம் பூண்டு மகிழ்ச்சி கடலில் மூழ்கியது. பல ஆண்டுகளாக அயோத்தியில் அமைதியும் செல்வச் செழிப்பும் நிறைந்த ஒரு பொற்கால ஆட்சி நிலவியது. இதைக் கண்டு தேவர்களே பொறாமைப்படும் அளவிற்கும் நிலைமை இருந்தது. ஆனால் காலச்சக்கரம் உருண்டோடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் மன்னர் தசரதர் கண்ணாடியில் முகம் பார்க்கும்போது தன் காதுகளுக்கு அருகில் நரைமுடியை கண்டார். இனி அரசாட்சியை அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை அவர் உணர்ந்தார். தன் குலகுரு வசிஷ்டர் மற்றும் அமைச்சர்களின் சம்மதத்துடன் ஸ்ரீராமருக்கு முடிசூட்ட பட்டாபிஷேகம் செய்ய அவர் முடிவு செய்தார். இந்த செய்தியை கேட்டு அயோத்தி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். ஆனால் விதியின் சதி வேறு விதமாக இருந்தது. அரண்மனையில் திருவிழா ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்க மந்தரை என்னும் பணிப்பெண் ராணி கைகேயியின் மனதை மாற்றத் தொடங்கினாள். ராமர் அரசராகிவிட்டால் பரதனின் எதிர்காலம் பாழாகிவிடும் என்ற அச்சத்தை அவள் கைகேயியின் மனதில் ஆழமாக விதைத்தாள். மந்தரையின் சூழ்ச்சியில் சிக்கிய கைகேயி பல ஆண்டுகளுக்கு முன்பு தேவாசுர போரின் போது மன்னர் தசரதர் தனக்கு தருவதாக வாக்களித்திருந்த அந்த 2 வரங்களை கேட்டாள். முதல் வரமாக தன் மகன் பரதனுக்கு அரசாட்சியையும், இரண்டாவது வரமாக ஸ்ரீராமர் 14 ஆண்டுகள் கடுமையான வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் கேட்டாள். இதை கேட்டவுடன் தசரத மன்னர் பேரிடிதாக்கியது போல நிலைகுலைந்து மயங்கி விழுந்தார். ஸ்ரீராமருக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலை தெரிந்தபோது அவர் சிறிதும் வருத்தமோ கோபமோ கொள்ளவில்லை. தன் தந்தையின் வாக்கை நிறைவேற்றுவதற்காக மகிழ்ச்சியோடு காட்டிற்கு செல்ல முடிவெடுத்தார். இதை கேட்டு தாய் கோசலையின் இதயம் சுக்குநூறாக உடைந்தது. லக்ஷ்மணன் கோபத்தால் துடித்தான். ஆனால் ராமர் அமைதியாக பேசி அனைவரையும் சமாதானப்படுத்தி தர்மத்தின் நெறியை நிலைநாட்டினார்.
கணவர் இல்லாமல் ஸ்வர்க்க சுகமே கிடைத்தாலும் அது தேவையில்லை என்று அன்னை சீதை முடிவெடுத்தாள். தன் அண்ணனுக்கு சேவை செய்வதே மிகச்சிறந்த தர்மம் என்று கருதி லக்ஷ்மணனும் அவர்களுடன் கிளம்பினான். இந்த செய்தி அயோத்தி மக்களுக்கு தெரிந்தபோது நகரமே சோகத்தில் ஆழ்ந்து அலறியது. மக்கள் அழுதபடியே ராமரின் தேருக்கு பின்னால் ஓடினார்கள்.
சரயு நதிக்கரையில் ராமர் மக்களை தடுத்து அனுப்பிவிட்டு கங்கை நதியை நோக்கிச் சென்றார். அங்கு வேடுவ மன்னன் குகனின் அன்பளியேற்று கங்கையை கடந்தார். சிருங்கிபேரபுரத்தில் தன் அரச உடைகளை களைந்து முனிவர்களைப் போல மர உரி தரித்து சடாமுடியை தரித்து கொண்டார். அதன் பிறகு பிரயாகையில் பரத்வாஜ முனிவரை சந்தித்துவிட்டு சித்திரகூடம் என்னும் அழகான மலைப்பகுதியில் தங்கி வாழ்ந்து வந்தார். இதற்கிடையில் அயோத்தியில் மகன் பிரிந்த துயரம் தாழாமல் ராம ராம என்று அலறியபடியே மன்னர் தசரதர் உயிர் துறந்தார். பரதன் தன் தாய் வழி தாத்தா வீட்டிலிருந்து திரும்பி வந்தபோது நடந்த சோகமான நிகழ்வுகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். தன் தாய் கைகேயியை வன்மையாக கண்டித்த அவர் அரியணையை ஏற்க மறுத்துவிட்டு ராமரை மீண்டும் அழைத்து வர சித்திரகூடம் நோக்கி புறப்பட்டார். சித்திரகூடத்தில் சகோதரர்கள் மீண்டும் சந்தித்த அந்த உருக்கமான காட்சியைக் கண்டு கல்லும் கரைந்து போனது. பரதன் எவ்வளவோ கெஞ்சியும் தந்தை கொடுத்த வாக்கை காப்பாற்ற வனவாசத்தை முடித்தே தீருவேன் என்று ராமர் உறுதியாக கூறிவிட்டார். இறுதியில் ராமரின் பாதணிகளை, அதாவது பாதுகைகளை பெற்றுக்கொண்டு திரும்பிய பரதன் அவற்றை அரியணையில் வைத்து தான் ஒரு துறவியைப் போல நந்தி கிராமத்தில் தங்கி அரசு பணிகளை கவனித்து வந்தார். பின்னர் ராமர் சீதை மற்றும் லக்ஷ்மணனுடன் சித்திரகூடத்தை விட்டு நீங்கி தண்டாகாரண்யம் எனும் அடர்ந்த காட்டிற்குள் சென்றார். அங்கு பல ரிஷிகளை சந்தித்த அவர் அரக்கர்களின் தொல்லையிலிருந்து இந்த உலகை விடுவிப்பதாக உறுதி பூண்டார். வழியில் விராதன் போன்ற அரக்கர்களை அழித்து அத்ரி, அனுசூயை போன்ற மகான்களின் ஆசிகளை பெற்றார். பிறகு கோதாவரி ஆற்றங்கரையில் உள்ள பஞ்சவடியில் ஒரு குடில் அமைத்து தங்கினர். அங்கு இயற்கையின் மடியில் அவர்கள் சில காலம் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஆனால் அங்கிருந்துதான் ராமாயணத்தின் திருப்புமுனை தொடங்கியது. ராவணனின் தங்கை சூர்பனகை ராமரையும் லக்ஷ்மணனையும் வசியப்படுத்த முயன்றாள். அது பலிக்காமல் போகவே சீதையை தாக்க பாய்ந்தாள். அப்போது லக்ஷ்மணன் கோபத்தில் அவளது மூக்கை அறுத்து விட்டார். இந்த அவமானத்திற்கு பழிவாங்கவும் தன் அழிவு காலம் நெருங்கியதாலும் ராவணன் மாரீசனின் உதவியுடன் ஒரு மாய புன்மானை அனுப்பினான். அந்த அழகிய மானை கண்டு சீதை ஆசைப்பட ராமர் அந்த மானை தேடிச் சென்றார். பிறகு லக்ஷ்மணனும் சீதையின் பாதுகாப்பை விட்டுவிட்டு ராமரின் குரல் கேட்டு காட்டிற்குள் ஓடினார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட ராவணன் ஒரு துறவி வேடத்தில் வந்து அன்னை சீதையை கவர்ந்து சென்றான். ராமர் திரும்பி வந்து குடில் காலியாக இருப்பதைக் கண்டு கதறி அழுதார். அந்த துயரத்தைக் கண்டு காட்டிலிருந்த விலங்குகளும் பறவைகளும் கூட கண்ணீர் வடித்தன. இங்கிருந்துதான் சீதையை தேடும் அந்த பெரும் பயணம் தொடங்கியது. வழியில் ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்தார். சபரி அன்புடன் கொடுத்த கனிகளை உண்டு பக்தியை பெருமைப்படுத்தினார்.
பின்னர் ரிஷ்யமுக மலையில் சுக்ரீவன் மற்றும் அனுமனை சந்தித்து நட்புக்கரம் நீட்டினார். அந்த நட்புதான் தீயவர்களின் கோட்டையான இலங்கையை அழிப்பதற்கான அடித்தளமாக அமைந்தது.
சுக்ரீவனின் உத்தரவின் பேரில் அனுமன் ஒரு பிராமணர் வேடத்தில் சென்று ரிஷ்யமுக மலையில் ராமலக்ஷ்மணர்களை தடுத்தபோது ராமரின் தெய்வீக ஒளியையும் மென்மையான பேச்சையும் கேட்டு அவர் தன் இஷ்ட தெய்வமான நாராயணனே மனித வடிவில் வந்திருப்பதை உணர்ந்தார். உடனடியாக அனுமன் ராமரை தன் தோளில் சுமந்து சென்று சுக்ரீவனிடம் அறிமுகப்படுத்தினார். தீயை சாட்சியாக வைத்து ராமருக்கும் சுக்ரீவனுக்கும் இடையே பிரிக்க முடியாத நட்பு உருவானது. வாலிக்கு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்த சுக்ரீவனுக்கு ராமர் அபயமளித்தார். ஒரே அம்பினால் அஜெய்யமான வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு கிட்கிந்தை அரசை மீட்டுத் தந்தார். மழைக்காலம் முடிந்ததும் சுக்ரீவன் தன் வானரப் படைகளை 4 திசைகளிலும் சீதையை தேடி அனுப்பினார். தெற்கு திசையை நோக்கிச் சென்ற படைக்கு அங்கதனும் அனுமனும் தலைமை தாங்கினர். கடற்கரையை அடைந்த வானரப்படை சோர்ந்து போயிருந்தபோது ஜடாயுவின் அண்ணன் சம்பாதி தன் திவ்ய பார்வையால் சீதை கடல் கடந்து இலங்கையில் உள்ள அசோகவனத்தில் அமர்ந்திருப்பதை கண்டறிந்து சொன்னார். இந்த பரந்த கடலை கடக்கும் துணிச்சல் யாருக்கும் இல்லாதபோது ஜாம்பவான் அனுமனின் ஆற்றலை நினைவுபடுத்தினார். உடனே அனுமன் விஸ்வரூபம் எடுத்து ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கியபடி ஒரே தாவலில் கடலை கடந்தார். வழியில் சுரசை, சிம்ஹிகை போன்ற தடைகளை தகர்த்து இலங்கை சென்றார். அங்கு அணு வடிவம் எடுத்து நகரம் முழுவதையும் ஆராய்ந்து இறுதியில் அசோகவனத்தில் துயரப்புடன் இருந்த சீதையை கண்டார். ராவணனின் மிரட்டல்களுக்கும் திரிஜடையின் கனவுகளுக்கும் நடுவே அனுமன் ராமரின் அடையாளமான மோதிரத்தை, கணையாழியை சீதையிடம் ஒப்படைத்தார். அதை கண்ட சீதையின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அனுமன் தன்னை இன்னார் என்று அறிமுகம் செய்து சீதையின் நம்பிக்கையை பெற்றார். பிறகு ராவணனின் வனத்தை அழித்து அட்சகுமாரனை கொன்றார். மேகநாதனால் பிரம்மாஸ்திரத்தால் கட்டப்பட்டு ராவணனின் சபைக்கு கொண்டு செல்லப்பட்டபோது அவர் ராவணனுக்கு தர்மத்தை உபதேசம் செய்தார். ஆனால் ஆணவம் கொண்ட ராவணன் அனுமனின் வாலில் தீ வைக்க உத்தரவிட்டான். அதன் விளைவாக அனுமன் தங்கமயமான இலங்கையை தீக்கிரையாக்கினார். பின்னர் சீதையிடம் இருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டு ராமர் இருக்கும் இடத்திற்கு திரும்பினார். அனுமன் வழியாக சீதையின் செய்தியை அறிந்த ராமரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. உடனே அவர் வானரப் படைகளுடன் இலங்கையை நோக்கி புறப்பட்டார். கடற்கரையை அடைந்தபோது ராவணனின் தம்பி விபீஷணன் ராமரிடம் சரணடைந்தார். அடைக்கலம் தேடி வந்த விபீஷணனை ராமர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு இலங்கையின் வருங்கால அரசர் என்று பட்டம் சூட்டினார். பின்னர் நளன் மற்றும் நீலனின் உதவியுடன் கடலில் கற்களை கொண்டு பிரம்மாண்டமான பாலம் ராமசேது கட்டப்பட்டது. இது இன்றும் ராமநாமத்தின் வலிமைக்கு சான்றாக இருக்கிறது. கடலை கடந்து ராமரின் படை இலங்கையை சூழ்ந்தபோது அங்கதன் அமைதி தூதுவராக சென்று ராவணனுக்கு புத்திமதி சொல்ல முயன்றார். ஆனால் ராவணன் கேட்கவில்லை.
இதைத் தொடர்ந்து அந்த புகழ்பெற்ற போர் தொடங்கியது. ஒருபுறம் கும்பகர்ணன் போன்ற மாவீரர்களும் மேகநாதன் போன்ற மாயாவிகளும் இருக்க, மறுபுறம் ராமபக்தியில் திளைத்த வானரப்படை இருந்தது. போரின் நடுவே லட்சுமணன் மேகநாதனின் அம்பால் மயக்கமடைந்தபோது அனுமன் முழு துரோணகிரி மலையையும் தூக்கி வந்தார். சுஷேன வைத்தியரின் ஆலோசனையின்படி சஞ்சீவி மூலிகையால் லட்சுமணன் உயிர் பிழைத்தார். இறுதியாக ராமருக்கும் ராவணனுக்கும் இடையே நேரடி போர் மூண்டது. பல நாட்கள் நடந்த அந்த போரின் முடிவில் விபீஷணனின் ஆலோசனையின்படி ராமர் ராவணனின் நாபியில் அக்னி அஸ்திரத்தை செலுத்தினார். அந்த 10 தலை அரக்கனின் அழிவுடன் தேவர்கள் வானிலிருந்து துந்துபி முழங்க ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டனர். அன்னை சீதையின் அக்னி பிரவேசத்திற்கு பிறகு ராமர் அனைவருடன் புஷ்பக விமானத்தில் ஏறி அயோத்திக்கு திரும்பினார். வழியில் குகனையும் பரத்வாஜ முனிவரையும் சந்தித்துவிட்டு நந்தி கிராமம் வந்தடைந்தார். பரதனின் நீண்டகால காத்திருப்பு முடிவுக்கு வந்தது. 4 சகோதரர்களின் இணைப்பைக் கண்டு மக்கள் பேரானந்தம் அடைந்தனர். சித்திரை மாதத்தின் ஒரு நல்ல நாளில் வசிஷ்ட முனிவர் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். இவ்வாறு அந்த புகழ்பெற்ற ராமராஜ்யம் மலர்ந்தது. அங்கு யாரும் நோயால் வாடவில்லை, யாருக்கும் துயரமில்லை, அகால மரண பயமில்லை, வறுமை என்பதே இல்லை. இயற்கை அன்னை தன் வளங்களை வாரி வழங்கினாள். நீதியையும் தர்மத்தையும் போதிக்கும் அந்த உன்னதமான ஆட்சியை தந்து மனிதகுலத்திற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்தார் மரியாதை புருஷோத்தம் ஸ்ரீராமர். இந்த ராமாயண கதையை வேறு ஏதேனும் ஒரு மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்க வேண்டுமா? ஸ்ரீராமர் அரியணையில் அமர்ந்ததுமே அயோத்தியில் கிருதயுகம் போன்ற ஒரு சூழல் உருவானது. அங்கு நிலவிய ராமராஜ்யம் என்பது வெறும் ஆட்சி முறை மட்டுமல்ல, அது மனித மாண்புகளின் உச்சக்கட்டமாக விளங்கியது. அந்த ஆட்சியில் மக்களுக்கு உடல் ரீதியான பிணிகளோ, இயற்கை சீற்றங்களோ அல்லது பொருள் சார்ந்த துன்பங்களோ இருக்கவில்லை. எந்த ஒரு உயிருக்கும் மனவருத்தம் என்பதே இல்லாமல் இருந்தது. அக்காலத்தில் பூமி எப்போதும் பசுமையாக காட்சியளித்தது. மரங்கள் எப்போதும் கனிகளோடும் மலர்களோடும் பூத்து குலுங்கின. சிங்கமும் ஆடும் ஒரே துறையில் நீரருந்தும் அளவுக்கு அமைதி நிலவியது. பகவான் ஸ்ரீ ராமர் மக்களை தன் சொந்த குழந்தைகளாக கருதி அவர்களின் நலனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். ஒவ்வொருவரும் தத்தமது கடமைகளை சரியாக செய்யும் வகையில் தர்மத்தின் நெறிமுறைகளை அவர் நிலைநாட்டினார். இருப்பினும் விதியின் விளையாட்டு இன்னும் முடியவில்லை. ஒரு மன்னனாக ஸ்ரீராமர் மக்கள் நெறியை காப்பதற்காக தனது தனிப்பட்ட சுகங்களை தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. நாட்டில் சிலர் அன்னை சீதையின் கற்பு குறித்து ஐயப்பாடுகளை எழுப்பிய போது ஒரு மன்னனின் கடமையை கணவனின் தர்மத்தை விட மேலாக கருதி கனத்த இதயத்துடன் அன்னை சீதையை வனவாசம் அனுப்ப அவர் முடிவெடுத்தார். அதன்பின் லட்சுமணன் மிகுந்த வருத்தத்துடன் கர்ப்பிணியாக இருந்த அன்னை சீதையை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள காட்டில் விட்டு வந்தார். அங்கு வால்மீகி முனிவர் சீதையை தன் மகளைப் போல அரவணைத்து அடைக்கலம் தந்தார். அங்கேயே சீதைக்கு லவன் மற்றும் குசன் என இரு தேஜஸ் பொருந்திய புதல்வர்கள் பிறந்தனர்.
வால்மீகி முனிவரின் வழிகாட்டுதலில் அவ்விரு சிறுவர்களும் வில்வித்தை மற்றும் சாஸ்திரங்களில் சிறந்து விளங்கினர்.
மேலும் முனிவர் இயற்றிய ராமாயண காவியத்தையும் அவர்கள் கற்றுத் தேர்ந்தனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீராமர் சக்கரவர்த்தியாக முடிசூட அஸ்வமேத யாகம் செய்தபோது அந்த யாக குதிரை வால்மீகி ஆசிரமத்திற்கு அருகே வந்தது. சிறுவர்களான லவனும் குசனும் அந்த குதிரையை கட்டி போட்டனர். இதன் விளைவாக அயோத்தி படையும் லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்னன் கூட அந்த சிறுவர்களின் வீரத்திற்கு முன்னால் நிலைகுலைந்து போயினர். இறுதியில் பகவான் ராமரே அங்கு வரவேண்டிய சூழல் உருவானது. அவர்கள் தனது புதல்வர்களே என்பதை அறிந்தபோது வால்மீகி முனிவர் அன்னை சீதையை அழைத்து கொண்டு சபைக்கு வந்தார். அன்னை சீதை தனது தூய்மையை மெய்ப்பிக்க தனது தாயான பூமாதேவியிடம் தன்னை மடியில் ஏற்குமாறு வேண்டினார். அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே பூமி பிளந்து அன்னை சீதை அதற்குள் மறைந்தார். இதனால் ஸ்ரீராமர் மிகுந்த மனவேதனை அடைந்தாலும் தனது ராஜ தர்மமே முக்கியம் என கருதி எஞ்சிய காலம் ஆட்சி புரிந்தார். இறுதியில் யமதர்மன் வந்து அவரது அவதார நோக்கம் நிறைவேறியதை நினைவுபடுத்திய போது லக்ஷ்மணன் தனது சபதத்தை காக்க சரயு நதியில் இறங்கி ஜலசமாதி அடைந்தார். அவரை தொடர்ந்து பகவான் ஸ்ரீராமரும் அயோத்தி மக்களுடனும் தனது சகோதரர்களுடனும் சரயு நதியின் புனித நீரில் இறங்கினார். அங்கிருந்து அவர் மீண்டும் தனது 4 கரங்களை கொண்ட விஷ்ணு ரூபத்தில் வைகுண்டம் சென்றடைந்தார். இவ்வாறாக மரியாத புருஷோத்தமனான ஸ்ரீராமரின் இந்த புனித கதை மனித இதயங்களில் பக்தி, தியாகம் மற்றும் லட்சியத்தின் ஒளியை என்றென்றும் ஏற்றி வைத்துள்ளது. இது இன்றும் ஒவ்வொரு இந்தியனின் ஆன்மாவிலும் துடித்துக் கொண்டிருக்கிறது. பகவான் ஸ்ரீராமர் தனது மானுட லீலைகளை முடித்துக்கொண்டு வைகுந்தம் சென்றிருந்தாலும் அவருடைய இந்த கதை ஒரு காலத்தின் வரலாறு மட்டுமல்ல, அது இன்றும் ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் தர்மத்தின் விதையை விதைக்கும் புனிதமான ஓட்டமாகும். ராமரின் வாழ்க்கை நமக்கு என்ன கற்பிக்கிறது என்றால், எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் பொறுமையையும் நிதானத்தையும் கைவிடக்கூடாது என்பதாகும். அவர் ஒரு மகனாக தந்தையின் வாக்கை காப்பாற்ற அரச பதவியை துறந்தார். ஒரு சகோதரனாக லக்ஷ்மணன் மற்றும் பரதன் மீது சுயநலமற்ற அன்பை பொழிந்தார். ஒரு மன்னனாக தனது தனிப்பட்ட இன்பங்களை தியாகம் செய்து மக்களின் மகிழ்ச்சியே தனது மேலான கடமை என்று கருதினார். உண்மையில் ராமர் என்ற சொல்லுக்கு பெரிய யோகிகளும் முனிவர்களும் எதில் திளைக்கிறார்களோ அவரே ராமர் என்று பொருள். ராமாயணத்தின் ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் ஒரு ஆன்மீக முக்கியத்துவம் உண்டு. ராவணன் அகங்காரத்தின் அடையாளமாக திகழ்ந்தால், விபீஷணன் பற்றை துறந்து இறைவனிடம் சரணடைவதை காட்டுகிறார். ஹனுமனின் கதாபாத்திரம் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், பெரும் வலிமை இருந்தபோதும் பணிவும் முழுமையான அர்ப்பணிப்பும் இருந்தால் மட்டுமே ஒருவன் தெய்வ நிலையை அடைய முடியும் என்பதாகும்.
ராமநாமத்தின் பெருமை அளவிட முடியாதது. சாக்ஷாத் சிவபெருமானே எப்போதும் இந்த நாமத்தை தான் ஜபிக்கிறார். காசியில் முக்தியடைய விரும்பும் ஒவ்வொரு உயிருக்கும் இந்த தாரக மந்திரத்தையே அவர் உபதேசிக்கிறார். கோஸ்வாமி துளசிதாசர் ராமச்சரிதமானஸ் மூலம் இந்த புனித கதையை மக்கள் மொழியில் வழங்கினார். இதன் மூலம் கலியுகத்து மக்களும் இறைவனின் அருளை எளிதாக உணர முடிந்தது.
ராமராஜ்யம் என்பது இன்றும் உலகிற்கு ஒரு முன்மாதிரியான ஆட்சி முறையாக கருதப்படுகிறது. அங்கு நீதி, சமத்துவம் மற்றும் கருணை நிலவியது. வால்மீகி ராமாயணமாக இருக்கட்டும் அல்லது கம்ப ராமாயணமாக இருக்கட்டும் அல்லது தென்கிழக்காசியாவின் பல்வேறு கலாச்சாரங்களில் ஊடுருவியுள்ள ராம கதையாக இருக்கட்டும், இவை அனைத்தும் ஸ்ரீராமர் பாரதத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, மாறாக முழு மனிதகுலத்திற்கும் பெருமை சேர்த்தவர் என்பதற்கு சான்றாகும். அவருடைய கதையை கேட்பதும் சொல்வதும் ஒருவரின் பாவங்களை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் மனிதனுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் தெய்வீக உணர்வை விழிப்படையச் செய்யும். இன்று நாம் ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கும் போது அது வெறும் பெயர் உச்சரிப்பு மட்டுமல்ல, அது உண்மையின் வெற்றி மற்றும் தர்மத்தின் நிலைநாட்டலாகும். வலிமை என்பது மற்றவர்களை ஒடுக்குவதற்கு அல்ல, மாறாக எளியவர்களை காப்பதற்கே என்பதை ராமரின் லட்சியம் நமக்கு கற்பிக்கிறது. காலங்கள் மாறலாம், பேரரசுகள் தோன்றி மறையலாம். ஆனால் ஸ்ரீராமரின் பெயரும் அவர் நிலைநாட்டிய விழுமியங்களும் திரேதாயுகத்தில் இருந்ததைப் போலவே இன்றும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. அவருடைய பிறப்பு, லீலைகள் மற்றும் வைகுந்தம் சென்றடைதல் இவை யாவும் ஒரு பெரும் செய்தியை சொல்கின்றன. இந்த உலகம் ஒரு மேடை. அங்கு நாம் பலனை எதிர்பாராமல் நமது கடமைகளை முழு ஈடுபாட்டுடன் செய்ய வேண்டும். இறைவனின் இந்த கதை அமிர்தத்திற்கு ஒப்பானது. இதை பருகுபவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு நிலையான அமைதியை அடைவார்கள். எனவே ஸ்ரீராமரின் இந்த பெருங்கதை முடிவடைவதில்லை, மாறாக அதை கேட்பவர்களின் இதயத்தில் ஒரு புதிய ஆன்மீக பயணத்தை தொடங்கி வைக்கிறது. ஸ்ரீராமரின் வாழ்வில் இந்த பெரும் நிகழ்வுகளுக்கு பிறகு நாம் அவருடைய குணாதிசயங்களை ஆழ்ந்து நோக்கினால் ராமர் வெறும் மன்னர் மட்டுமல்ல, அவர் ஒரு முழுமையான வாழ்க்கை தத்துவம் என்பதை உணரலாம். நெறிமுறைகளுக்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டே எப்படி எல்லையற்ற இறைநிலையை அடைய முடியும் என்பதை அவர் மனிதகுலத்திற்கு காட்டினார். ராமராஜ்யத்தை நுணுக்கமாக ஆராய்ந்தால் அது தண்டனைகளே இல்லாத ஒரு நீதிமுறையாக இருந்தது. ஏனெனில் ஒவ்வொரு குடிமகனும் தனது மனசாட்சியின்படி ஒழுக்கமாக வாழ்ந்தான். அங்கு விலங்குகள் கூட அகால மரணம் அடையவில்லை. எந்த ஒரு தந்தையும் தனது மகனின் சடலத்தை காணும் துயரம் ஏற்படவில்லை. அக்காலத்தில் மருத்துவமும் ஆயுர்வேதமும் உச்சத்தில் இருந்தன. ஆனால் மக்கள் தங்களின் வாழ்வியல் முறையாலேயே ஆரோக்கியமாக இருந்ததால் நோய்களே இல்லாமல் வாழ்ந்தனர். ஸ்ரீராமரின் பெருந்தன்மைக்கு ஒரு சிறந்த உதாரணம் அணில் செய்த சிறு உதவியையும் அவர் பெரும் வீரர்களின் செயலுக்கு இணையாக மதித்ததுதான்.
பக்தி மற்றும் சேவையில் உருவமோ அல்லது வலிமையோ முக்கியமல்ல, உள்ளத்தின் தூய்மையே முதன்மையானது என்ற செய்தியை இது வழங்குகிறது. லக்ஷ்மணன் தியாகத்தின் சிகரமாக விளங்கினார். 14 ஆண்டுகள் உறக்கத்தை துறந்து தனது அண்ணன் மற்றும் அண்ணியின் பாதுகாப்பிற்காகவே வாழ்ந்தார். பரதன் பற்றற்ற நிலைக்கு ஒரு சிறந்த உதாரணம். அரண்மனையிலேயே வாழ்ந்தாலும் ஒரு துறவியைப் போல வாழ்ந்தார். அரியணையில் அமராமல் ராமரின் பாதுகைகளையே மன்னராக ஏற்று ஆட்சி புரிந்தார்.
இதுவே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பாட்டை உலகுக்கு உணர்த்திய கலாச்சாரம். ராமாயணத்தின் பரவலை பார்த்தால் இமயமலை முதல் கன்னியாகுமரி வரை மட்டுமின்றி தென்கிழக்கு ஆசியாவின் பல்வேறு தீவுகளில் இன்றும் ராமரின் தாக்கம் கலை, நடனம் மற்றும் பண்பாட்டில் நீடிக்கிறது. இந்தோனேஷியாவின் காக்கவின் ராமாயணமாக இருக்கட்டும் அல்லது தாய்லாந்தின் ராமகீயனாக இருக்கட்டும், அனைத்திலும் ராமரின் மீதான அதே பக்தியும் அன்பும் வெளிப்படுகிறது. ஸ்ரீ ராமர் ஒரு ஆழமான கடலை போன்றவர். அவரது பொறுமையையும் நிதானத்தையும் அளவிட முடியாது. ராவணன் போன்ற அறிவாளி, ஆனால் அகங்காரம் கொண்ட எதிரி வீழ்ந்தபோதும் அவனிடம் அறிவுரை பெற்று வருமாறு லட்சுமணனை அனுப்பினார். இதன் மூலம் அவர் குணங்களுக்கு எவ்வளவு மதிப்பளித்தார் என்பது புரிகிறது. ராமாயணத்தின் ஒவ்வொரு காண்டமும் நமக்கு ஒரு பாடம் புகட்டுகிறது. பாலகாண்டம் ஒழுக்கத்தையும், அயோத்தியா காண்டம் தியாகத்தையும், ஆரண்ய காண்டம் இயற்கை மீதான அன்பையும், கிஷ்கிந்தா காண்டம் நட்பின் முக்கியத்துவத்தையும், சுந்தர காண்டம் அனுமனின் பக்தியையும், லங்கா காண்டம் அதர்மத்தின் அழிவையும், உத்தர காண்டம் ஒரு சிறந்த சமுதாயத்தின் அமைப்பையும் நமக்கு காட்டுகிறது. இன்றைய உலகில் குழப்பங்களும் போராட்டங்களும் நிலவும் வேளையில் ஸ்ரீராமரின் திருநாமமே நம்மை இந்த துயரக் கடலிலிருந்து கரை சேர்க்கும் படகாகும். சத்தியத்தின் பாதையில் செல்லும்போது துன்பங்கள் வரலாம், ஆனால் இறுதியில் தர்மமே வெல்லும் என்பதை அவர் வாழ்க்கை காட்டுகிறது. எனவே ஸ்ரீராமர் திரேதாயுகத்தின் நாயகன் மட்டுமல்ல, கலியுகத்தின் இருளை நீக்கும் ஒளிவிளக்காகவும் திகழ்கிறார். அவருடைய பெயரை சொன்னாலே இதயத்தில் ஒரு புதிய ஆற்றல் பிறக்கிறது. அது நம்மை அச்சமற்றவர்களாக மாற்றுகிறது. இறைவனின் பெருமையை விளக்க கலைமகளாலேயே முடியாது என்னும்போது சாதாரண மனிதர்களாகிய நாம் எம்மாத்திரம்? இருப்பினும் அவருடைய புகழை பேச பேச நமது உள்ளம் தூய்மை அடைகிறது. இதுவே இந்த காவியத்தின் வெற்றியாகும். ராமரின்றி பாரதத்தை நினைக்க முடியாது. பாரதமின்றி ராமாயணம் முழுமையடையாது. குகனை அரவணைத்தது, சபரியின் ஆசிரமத்திற்கு சென்றது, விபீஷணனை நண்பனாக ஏற்றது, இவை அனைத்தும் சமூக நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். இவை நம்மை ஏற்றத்தாழ்வுகளுக்கு அப்பாற்பட்டு சிந்திக்க தூண்டுகின்றன. உண்மையே வெல்லும், அன்பும் கருணையுமே ஒரு நிலையான நாகரீகத்தின் தூண்கள் என்பதே ராமாயணத்தின் சுருக்கமாகும். இந்த பூமியில் நதிகளும் மலைகளும் இருக்கும் வரை ஸ்ரீராமரின் புனிதக் கதை மக்களின் இதயங்களில் ஒலித்துக் கொண்டே இருக்கும்.
பகவான் ஸ்ரீராமரின் இந்த மங்களகரமான கதை கேட்பதற்கு மட்டுமல்ல, நம் வாழ்வில் கடைபிடிப்பதற்கும் உரியது. இந்த தொகுப்பு உங்கள் வாழ்வில் பக்தியையும் அமைதியையும் கொண்டு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த தொகுப்பு உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் பக்தி தீபம் குடும்பத்தில் இணைய இந்த சேனலை Subscribe செய்யுங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் கமெண்டில் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதி உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். இறைவனின் அருள் உங்களுக்கு என்றும் இருப்பதாக. ஜெய் ஸ்ரீராம். உங்களுக்கு இந்த மொழிபெயர்ப்பு பிடித்திருந்தால் மற்றொரு ராமாயண பகுதியை தமிழாக்க நான் உதவட்டுமா?